நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கு உகந்த நேரம் எது, எந்த நேரத்தில் எந்த காலத்தில் நம்ம வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னாலே ஒரு ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, அதே போல் நான்காம் இடம் நான்காம் அதிபதி, நான்காம் இடத்துக்கு நீங்கள் வந்துடணும். இந்த வண்டி வாகன ஸ்தானில நான்காம் இடம். அதே போல் சுக்கிரன், வாகனத்திற்கு காரக கிரகம் எதுனா சுக்கிரன். அப்போ சுக்கிரனுடைய நிலை நன்றாக இருக்கணும், அந்த ஜாதகத்தில் நன்றாக இருக்கணும். உதாரணத்திற்கு சார் என்னுடைய மனைவியுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்காரு சார், நான்காம் இடம் நல்லா இருக்கு, அப்போ மனைவியுடைய பேரில் தான் வாங்க போகிறோம் அப்படின்னா மனைவியுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்துங்க. அந்த மனைவியுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தற்போது கோச்சாரத்தில், அதாவது அவங்களுக்கு லக்னம் லக்னாதிபதி இருப்பார்ல, உதாரணத்துக்கு அவங்க சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்க. அப்போ அந்த லக்னாதிபதி தற்போது கோச்சாரத்தில் உள்ள இப்போ உள்ள கிரகணிகளில் அந்த லக்னாதிபதி சூரியன் நீச்சம் அடைந்திருக்க கூடாது, அந்த சூரியன் பாவத்துவம் அடையக்கூடாது. பாவத்தம் என்ன சார்? சூரியன் சனியோடு மிக நெருக்கமாக கொண்டிருக்கின்றார், சனியின் பார்வையில் இருக்கின்றார், சூரியன் ராகுவோடு இணைந்திருக்கின்றார், கேதுவோடு இணைந்திருக்கின்றார். இது போன்று கோச்சாரத்தில் பாதிக்கப்படுறார்ல லக்னாதிபதி, தற்போது கோச்சாரத்தில் பாதிக்கப்படக்கூடிய காலத்தில் அந்த வண்டி வாகனம் வாங்குவது செய்யக்கூடாதுங்க. அதாவது லக்னாதிபதி பலமிழந்த காலத்தில். அதே போல நான்காம் இடம் நான்காம் அதிபதி, நான்காம் அதிபதி என்னுடைய நிலையை நீங்க சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நான்காம் அதிபதி தற்போது எந்த நிலையில் இருக்கார் கோச்சாரத்தில்? தற்போது நான்காம் அதிபதி ஜனனகால ஜாதகத்தில் நல்லா இருக்கார் சார், ஆனால் கோச்சாரத்தில் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரா? அப்போ அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் பொறுமை காத்து செய்வது நல்லது. அதே மாதிரி சுக்கிரன் எந்த நிலையிலையும் கோச்சாரத்தில் பாதிக்கப்படக்கூடாது. இப்போ கோச்சாரத்தில் சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிருக்காரு, தற்போது கோச்சாரத்தில் சுக்கிரன் சனியோடு சேர்ந்திருக்காரு, தற்போது சுக்கிரன் கோச்சாரத்தில் ராகுவோடு சேர்ந்திருக்காரு. இது போன்ற காலங்கள் வருது இல்லை, அது போன்ற காலங்களில் வாகனங்கள் நம்ம தேர்வு செய்வது என்பது சிறப்புடையதாக இருக்காதுங்க. அப்போ சுக்கிரன் வலிமையாக இருக்கக்கூடிய காலங்களில் நம்ம தேர்ந்தெடுக்கிறது என்பது நல்லது. அப்போ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கணும். அதே மாதிரி லக்னாதிபதி நீச்சம் அடைஞ்சிருக்காருல, அந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் தவிர்ப்பதே சிறந்ததுங்க. அது நிச்சம் நீச்சம்னு இல்லை, நீச்சம் பாவத்துவம் இது போன்ற சில பேர் என்ன நினைப்பாங்க, சார் தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதி வந்து குரு ஒரு வருஷம் கோச்சாரத்தில் நீச்சமாக தானே இருப்பார், அப்போ மகரத்தில் நீச்சமாக தானே இருப்பார், அப்போ அந்த காலகட்டத்தில் போய் எடுக்காமே இருக்க முடியுமா ஒரு வருஷம்? அப்படி கிடையாது. அந்த குருவுக்கு நிவர்த்தி உண்டு இல்லை, அந்த நீச்சத்திற்கு நிவர்த்தி உண்டு. நீச்சத்துக்கு நீச்ச பங்கம்னு இருக்குல்ல, அதாவது அந்த குரு வந்து ஒரு சுக்கிரனுடைய இணைவில் இருக்காரு, அல்லது அவரே சந்திராதியோகத்தில் இருக்காரு, இது போன்ற அமைப்பு வருது பாருங்க. அப்போ அது போன்ற அமைப்பில் அதற்கு நிவர்த்தி இருக்குல்ல, அப்போ அந்த மாதிரி காலங்களில் நம்ம தாராளமாக நம்ம வாகனங்களை தேர்வு செய்வது என்பது செய்யலாம் அப்படிங்கிற பாயிண்ட் வருங்க. அப்போ எந்த நிலையிலும் லக்னாதிபதி வலுவிழக்கக்கூடிய காலங்களில் போய் நம்ம வாகனங்களை தேர்வு செய்வது சிறந்த அமைப்பு அல்ல. அதேமாதிரி நான்காம் இடம் நான்காம் அதிபதி நான்காம் இடம் நன்றாக இருக்கா, நான்காம் இடம் நன்றா நன்றாக இருக்கின்றாரா அப்படிங்கிறது, அதாவது கோச்சாரத்தில் நன்றாக இருக்கின்றாரா அப்படிங்கிறதையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். மிக முக்கியமாக நீங்கள் பார்ப்பது என்பதுனா அந்த வா அதாவது யார் பேரில் வாகனம் வாங்குறீங்களோ அவங்களுக்கு ஆறு எட்டு தசாபதிகள் சங்கமிக்குதான்னு பாருங்க, அதாவது நடந்துகிட்டு இருக்கான்னு பாருங்க. ஆறாம் வீடு புத்தி நடக்குதா சற்று தவிர்ப்பது நல்லது. எட்டாம் வீடு புத்தி நடக்குதா சற்று தவிர்ப்பது நல்லது. இது போன்று ஆறு எட்டு தசையோ தசை நடக்கிற நடக்கும். ஆனால் வந்து புத்தி புத்தி காலங்கள் குறைவான காலங்கள் தான். அப்போ நீங்கள் அந்த புத்தி நடக்கக்கூடிய காலங்களில் வண்டி வாகனம் வாங்குவது தவிர்க்கணும். அதாவது ஆறு எட்டு மெயினாக ஆறு எட்டு தான், பன்னெண்டு கூட கிடையாது. ஆறு எட்டு புத்தி நடக்கக்கூடிய காலங்களில் இது போன்று வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை தவிர்ப்பது சிறந்தது. லக்னாதிபதி கோச்சாரத்தில் பாவத்தம் அடைந்த காலங்களில் தவிர்ப்பது சிறந்தது. லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்காரு, நான்காம் இடம் நான்காம் அதிபதி நன்றாக இருக்கின்றார், அது போன்ற காலங்களில் கண்டிப்பாக நீங்கள் வாகனம் தேர்வு செய்யலாம். அவ்வாறு தேர்வு செய்யக்கூடிய நேரத்தில் சந்திராஷ்டமம் அன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடாது. மிக முக்கியமாக சந்திராஷ்டமம் இல்லாதனால நீங்கள் பாருங்க. மெயினாக அந்த நட்சத்திரத்துக்கு தாராபலன் உள்ள நாட்களை பாருங்க. தாராபலன் உள்ள நாள் பாருங்க. அதாவது ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது பதினொன்று பதிமூணு இது போன்ற தாராபலன் உள்ள நட்சத்திரங்கள் அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வண்டி வாகனம் வாங்க செல்வது என்பது சிறந்தது அப்படிங்கிற பாயிண்ட் வரும். இன்னொன்று ஹோரையை பாருங்க. பஞ்சபட்சி சாஸ்திரம் அதை ரொம்ப முக்கியமாக பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள அமைப்பின்படி உங்களுடைய பட்சி வந்து அன்னைக்கு படுபட்சி நாளாக இருக்கக்கூடாது. இது எல்லாத்தையும் நீங்கள் அந்த சீர்தூக்கி பார்த்து இப்போ எல்லாம் ஓகே இருக்குது, நன்றாக தான் இருக்குது நேரங்களும், அப்போ அதில் என்னைக்கு சார் போகலாங்கிறது தான் நான் சொல்கிறேன். அதாவது சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, தாராபலன் உள்ள நாட்களாக இருக்கணும். பஞ்சபட்சி சாஸ்திரப்படி படுபட்சி நாள் இல்லாமல் அது இந்த நாள் இருக்கணும். நியூமராலஜி படி உங்களுடைய பிறந்த தேதிக்கு ஏற்ற நம்பராக அன்றைய தேதி இருக்கணும். இது எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்து விட்டு அன்று நாள் வாங்குவது என்பது சிறந்த ஒரு நல்ல பலனை பெற்றுத்தரும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.